30 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போதே ஒரு தனிமை நம்மளை தொத்திக்கும். எல்லாரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க, நாம ஒரு தனி வாழ்க்கைக்குள்ளே போயிட்டோமோ, இவங்களிருந்து விலகி தனிச்சு விடப்பட்டோமோங்கிற ஒரு பயம், ஒரு பதட்டம், இதெல்லாம் எப்போ சரியாகுங்கிற ஒரு ஏக்கம் அது இருக்கு இல்லையா? அதை எப்படி எதிர்கொள்றீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க அந்த லைஃப்பை?
ஓப்பனாக சொல்கிறேன், லாக்டவுனுக்கு அப்புறம் 3 வருஷமா நான் இப்பயும் லாக்டவுனில் தான் இருக்கேன். வெளியே போனாலே ஒரு இளவு வீட்டில் விசாரிக்கிற மாதிரி, இன்னும் கல்யாணம் ஆகலையா, என்ன பிரச்சனை உனக்கு, நீ ஸ்கூல் படிக்கிறப்பலாம் இப்படி இருந்த, காலேஜ் அப்போ இப்படி இருந்த, உனக்கு கல்யாணம் ஆகலையா, அப்படியே ஒரு என்ன சொல்றது சார், ஏதோ ஒரு பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி பேசுறாங்க சார். அதனால மொத்தமாக ஃபங்க்ஷன் போகிறதே அவாய்ட் பண்ணிடுறது. நிறைய ஃபெயில்டு கேசஸ் இருக்கும், டைவர்ஸ் ஆனவங்க, கப்பிள்ஸ்குள்ள சண்டையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் காட்டிட்டு என் ஃப்ரெண்டு என்னடா நல்லாவாடா இருக்கான், அதுக்கு நான் எதுக்குடா கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளே நம்மளை சொல்லி ஆறுதல் படுத்திப்போம் இல்லையா? அது என்னன்னா அந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு நரி சொல்லல, நம்ம மனசுக்குள்ள அந்த இது இருக்கும், ஆசை இருக்கும். ஆனால் நம்மளே என்ன வெளியே சொல்லி போனால் நான் மொரட்டு சிங்கிளா இருக்கேன் அப்படின்னு சொல்லிப்போம்.
என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு காயப்படுத்துகிறாங்க வெளியில் விழாக்களுக்கு வீடுகளுக்கு போகும்போது?
என் ஃப்ரெண்டு யாராவது பார்க்குறாங்கன்னா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு அந்த யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிற அந்த கான்வர்சேஷன் தான் சார் அதிகமாக கேட்குறாங்க. அதனாலே எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனில் போகிற மாதிரியே இருக்குது. நம்ம போய் தனியாக கதவை சாத்திக்கிட்டு ஓன அழணும் போலேயே இருக்குது எனக்கு. நிறைய மியூசிக் கேட்பேன் நான். ஜெய்பீம் படத்தில் வந்து தலைக்கோதும் இளங்காத்து செய்தி சொல்லி வரும் அந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் அது அந்த ஃபீல் அது தெரியாது சார் அந்த அளவுக்கு.
சொல்லுங்கம்மா.
இன்னொரு பக்கம் எந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து சரி இவ வந்து வேற யாரு கூட அஃபேரில் இருக்கா போல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுறாங்க சார். சில சமயம் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறப்ப எந்த மாதிரி கேட்குறாங்கன்னா, வேலை பார்க்குற இடத்துல இருக்கானா, இல்லை எங்கள் ஸ்கூலில் படித்தவனா, காலேஜில் படித்தவனா, இல்லை யார் எங்கே யார் கூட தங்கியிருக்கா, உன் வீட்டில் யாராச்சும் மறைச்சி வச்சிருப்ப. ஸோ ஃபோன் கால்ஸில் எந்த மாதிரி சப்போஸ் யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் வாங்க அப்படின்னு சொன்னோன்னா, உன் வீட்டுக்கு வந்தால் நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம் நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறத அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் அசாசினேஷன் ரொம்ப பண்ணுறாங்க சார்.
ஸோ இவங்க கேட்குற சில விஷயங்களில் நம்மளுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கிறது. ஸோ ஒரு 30 இயர்ஸ் ஆகி இப்போ என் ஏஜில் இருக்கிறவங்க செட்டில் ஆகிட்டாங்க, அப்போ நான் ஆகலைன்னா அப்போ எனக்கு திறமை இல்லையா? ஸோ எனக்கு நேர்மையாக இருக்கிறதுனால அந்த நல்ல கேரக்டராக இருக்கிறனால கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த தனிமை மறக்கிறதுக்கு நான் வந்து சோலோ ட்ராவல் நிறைய பண்ணுவேன். ஸோ நார்த் சைடாக இருக்கட்டும் இல்லை சவுத் சைடாக இருக்கட்டும், திடீர்னு தோணுது அப்படின்னா எனக்கு ஒரு மைண்ட் அப்செட்டாக இருக்குன்னா 2 நாள் நான் ஃபோனை வந்து ஏர்ப்ளைன் மோட்லேயோ இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். எங்கள் வீட்டில் மட்டும் சொல்லிடுவேன், நான் இங்கே மாதிரி போகிறேன், நான் நடுவில் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது புது மனிதர்களை சந்திப்பேன். புது மனுஷங்களை சந்திக்கும் போது ஒரு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் வந்து ஒரு பொண்ணு வந்து marriage பண்ணுறேன் அப்படின்னா ஸோ முக்கியமாக எனக்கு ட்ராவல் பண்ணணும். என்னோட.
சொல்லுங்க.
எங்கள் குடும்பம் வந்து பெரிய குடும்பம் சார். சின்ன வயசுலேயே வந்து தாத்தா முறை அளவுக்கு ஆகிட்டேன் சார்.
தாத்தா முறை.
தாத்தா முறை எனக்கு இருக்குது. தாத்தா, தாய் மாமா, சித்தப்பான்னு எல்லா முறையும் ஆகிட்டேன். என் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என் கையில் வந்து அவங்க பசங்களை எனக்கு கொடுக்குறாங்க.
என் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட பையனை கூட்டிகிட்டு நான் போகிறேன் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்னாலையும் இந்த மாதிரி ரிஜெக்ஷன்ஸ்னாலையும் நான் வந்து யாரையும் ஃபேஸ் பண்ண முடியலை. இன்றைக்கி என் ஃபேமிலியை நான் தான் பார்க்குறேன். 24 தான் ஆகுது, பட் என் ஃபேமிலியை நான் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் இப்படி ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு குறை அப்படின்னா எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இல்லையே. எங்கள் அம்மா இருக்கிற வரையும் எங்கள் அம்மா அப்பா நான் ஒரு ஃபேமிலியாக இருந்தோம். இப்போ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அப்பாக்காக நான் இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கள் அப்பானா ஒரு ஆள். இப்போ எனக்கு ஒரு ஃபேமிலி இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு குழந்த இருக்கும், எங்கள் அப்பாவுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இப்போது அப்பாவும் ஒரு பக்கம் வேலைக்கு போயிடுறாரு, நானும் ஒரு பக்கம் வேலைக்கு போயிடுறேன். இந்த லோன்லினஸை மாத்துறதுக்காக ரெண்டு பேரும் வேலைக்கு மட்டுமே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதனால நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் இருந்து தவிர்த்து நாங்கள் தனியாக எங்களுக்குள்ளே ஒரு உலகம் மாதிரி வச்சுக்கிற மாதிரி ஒரு தனி உலகத்துக்குள்ளே எங்களை வச்சுக்கிட்டோமோ, வெளி உலகமே இல்லையோ அப்படின்ற ஒரு மாதிரி இருக்குது.
ஒரு தனி உலகத்துக்குள்ள நீங்கள் அடைஞ்சிக்கிட்ட மாதிரி இருக்கீங்க.
ப்ரெஷர் அதிகமாக கொடுப்பாங்க எனக்கு. எக்ஸாக்டாக பார்த்தோன்னா நான் ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன் வீட்டில். எனக்கு பிடிச்ச ஒருத்தவங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது ஒரு சில ரீசன்ஸ்னால அது அப்படியே ஸ்டாக்னண்ட்டாகவே இருக்குது. அவங்களுடைய பெரிய இடத்த இன்னொரு பொண்ணை நான் நிரப்பலை. 5 வருஷமாக நான் அவங்கள தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு நான் என்னென்ன வாங்கி கொடுக்கணும்னு நினச்சேன்னு, ஒரு சுடிதாராக இருக்கட்டும், இன்னர்ஸாக இருக்கட்டும், what ever எல்லாமே என் வீட்டில் ஒரு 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 வார்ட்ரோப் ஃபுல்லாக நிரப்பி வச்சுருக்கேன். அதை கட்டி பிடிச்சி தூங்குறது, அவங்க என் கூட தான் இருக்காங்கங்கிற ஒரு யூனிவர்ஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளியராக ஃபாலோ பண்ணுற மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த டெஸ்டினியை புரிய வைக்கிறதுக்குமே ஒரு ஸ்பேஸ் தேவை. ஆனால் அம்மா கேட்பாங்க, ஏம்மா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. She knows அப்படின்றது.
உங்களுக்கு வயசு ஆக ஆக உங்கள் அப்பா அம்மாவுடைய மனநிலை எப்படி இருக்குது? அதாவது உங்கள் தனிமை ஒன்று இருக்குது, அதை கடந்து போகணும். பக்கத்தில் இருந்து அப்பா அம்மா நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதை எப்படி அவங்க எதிர்கொள்கிறாங்க? என்ன மாதிரியான உணர்வு அவங்ககிட்ட வெளிப்படுத்துகிறாங்க?
எங்கள் வீட்டில் வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு ஏஜ்டு பர்சன். ஸோ 65 ஆகிடுச்சு. ஸோ வீட்டில் வந்து லாஸ்ட்டு பையன், அக்கா அண்ணன் ரெண்டு பேரும் marriage ஆயிடுச்சு. அம்மா ஒரு ஃபீல் பண்ணுற விஷயம் என்னன்னா, சின்ன வயசு சொன்னேனடா எண்ணெய் தடவு எண்ணெய் தடவு, முடி கொட்டுது முடி கொட்டுது இப்பயும் சொல்லுவாங்க. நான் சென்னையை விட்டு நான் வீட்டுக்கு போனேன்னா எண்ணெய் பாட்டில் கையில் எடுத்துகிட்டு வருவாங்க, தரையை விட்டு தான் போய் படுத்து தூங்குவாங்களே அவங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் அவங்க. அதுவும் இல்லாமல் 5 வருஷமா நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன், டே ஷிஃப்ட் பாரு டே ஷிஃப்ட் பாரு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து நான் பார்க்குற ஒர்க்கு வந்து நைட்டில் தான் கிடைக்குது, டே கிடைக்கல. ஏன்னா நம்ம நைட்டு ஒர்க் பார்த்தா தான் ஃபாரின்ஸ் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க? ஐடியில்.
அந்த ரிஜெக்ஷனால எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சார் பையன் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, முடி கொட்டுது, முடியாதால எல்லாமே ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இதுதான் உன் பிரச்சனையா, நீ சம்பாதிக்கிற வீடு இருக்குது எல்லாமே இருக்குது, இதுதான் உன் பிரச்சனையான்னு சொல்லி என்ன கேட்பாங்க. நான் கேட்பேன், இதுதான் பிரச்சனை எனக்கு தெரியல, நான் நல்லா பார்த்துப்பேன், ஏன்னா நான் டீ டோட்டல், ஏன்னா எதுவுமே ஸ்மோக் ட்ரிங்க்ஸ் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஓகே தான். ஸோ இதனால தான் நிறைய ரிஜெக்ஷன் ஆக சொல்லிட்டு அவங்களுக்கும் ஃபீலிங் இருக்குது, எனக்கும் கஷ்டம் இருக்குது. ஸோ இது மெயின்.
இப்போ அவருக்கு வந்து முடி பிரச்சனைன்னு சொல்றாரு. முடி பிரச்சனை இருக்கிறவருக்கு ஒரு சில குறைகள் இருக்க பெண்ணை வந்து நான் ஏற்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை இல்லைங்களா? ஸோ அப்படி அவர் வந்து ஒரு குறையுள்ள பெண்ணை நான் எடுத்துக்கிறதுக்கு தயார் அப்படின்னு அவர் அப்ளிகேஷன்ல மென்ஷன் பண்ணியிருந்தா இந்நேரம் அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கும்.
நாங்கள் வந்து கருப்பாக இருக்க பொண்ணு சிவப்பாக இருக்க பொண்ணு எதுவுமே எதிர்பார்க்கல, ஓகேங்களா? இவ்வளோ நகை போடணும், நல்லா வசதியாக இருக்கணும், காரு பங்களா எதுவுமே நான் எதிர்பார்க்கல. எங்கள் அண்ணனுக்கு marriage ஆயிடுச்சு, எங்கள் அண்ணன் நல்லா இருப்பாங்க. ஆனால் அவங்களும் பொண்ணு சைடை வச்சது என்ன கேட்டாங்கன்னா எதுவுமே கேட்கல. அவங்க கேட்டாங்க உங்களுக்கு எவ்வளோ நகை போடணும், எவ்வளோ இது வரதட்சணை வேணும். எங்கள் அப்பா சொன்ன ஒரே வார்த்தை, எங்களுக்கு வரதட்சணை எதுவுமே தேவையே கிடையாது, உங்கள் பொண்ணை நீங்கள் கொடுக்குறீங்க, என் பையன் பார்த்துப்பான். அதுதான் சார் கடைசி வரைக்குமே சொன்னது. அதே தான் எனக்கு பொண்ணு பார்க்கும்போது நாங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து எதுவுமே எதிர்பார்க்கவே கிடையாது. கருப்போ சிவப்போ எதுவாக இருந்தாலும் சரி நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிற ரெடியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க தான் ரிஜெக்ட் பண்ணுறாங்க குறைய பார்த்து.
எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனால் அதீத எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, கற்பனை கெட்டாத ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்கன்றல, அப்படி என்ன இருக்கு?
கல்யாணம் அப்படின்னு வந்துட்டாலே ஜாதகம், பொண்ணுக்கு ஜாதகம் நல்லா இருக்கா, சரி அதை விட்டுட்டாங்க. பொண்ணு பையன் ஜாதகம் நல்லா இருக்கா, அதையும் விட்டுட்டாங்க. பொண்ணு வந்து இந்த குடும்பத்தை எப்படி நடத்தும், பொண்ணுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சு அதுல ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
காடு இருந்தால் மட்டும்தான், 5 ஏக்கரா காடு இருந்தால் மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இன்னமும் ஒரு பொண்ணு நான் போயிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க ப்ரொஃபைலை. இன்னமும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
UPSC clear பண்ணி டயர் 2 டயர் 1 சிட்டியில் இருந்தால் தான் வந்து மாப்பிள்ளை கொடுப்போன்றாங்க சார்.
சார்.
டயர் 1 டயர் 2 சிட்டியில் போஸ்டிங் இருக்கணுங்கிறாங்க.
சிட்டிஸில் வந்து போஸ்டிங் இருக்கணுன்றாங்க சார். UPSC clear பண்ணுறதே எவ்வளோ பெரிய பாடு சார். இதில் நான் எப்படி டயர் 1 டயர் 2 சிட்டிஸில் போய் போஸ்டிங் தேடுவேன்?
எனக்கு சொல்கிறாங்க சார், 30,000 சேலரின்றீங்க, உங்கள் அம்மா அப்பா வேற இருக்காங்க, அவங்க பாதி வாங்கிப்பாங்க, என் பொண்ணுக்கு என்ன கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
என்ன கஷ்டங்கள் வந்தாலும், பிஸ்னஸ் லாஸ் ஆனாலோ ஜாப் லாஸ் ஆனாலோ அந்த பொண்ணை வந்து அவன் அவனோட இதில் தான் பார்த்துக்கணும். எக்காரணத்தை கொண்டோ அந்த பொண்ணுக்கு வர சொத்துலேருந்தோ பொண்ணோட சம்பளத்துலேருந்தோ செலவு பண்ணவே வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க சார்.
ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு ப்ரொஃபைல் பார்த்தாங்க, பெங்களூர். கம்பல்சரியாக கொடுத்ததே வந்து ப்ரிஃபர்டு வந்து Bangalore only, Bangalore only.
Bangalore only. ம்
So என்னன்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க தான் பண்ணணும், ஏன்னா பொண்ணு வந்து இந்த ஊர் தான், ஸோ வெளியூரில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னொன்று வந்து சென்ட்ரல் ஜாப்ல இருந்தாலும் ஆஃபீஸர் கிரேடில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க சார்.
ஓகே.
சார் ஆக்சுவலி இன்னொரு விஷயம், சென்னை சைட்லேருந்து பேசினா கொடுக்க மாட்டாங்க. வில்லேஜ்னா வில்லேஜ்லேயே பார்க்குறோம், பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரி, விழுப்புரம்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளே, சென்னைனாலே வேணாம் அப்படின்றாங்க. அவங்களே நினச்சிக்கிறாங்க சென்னைனா தப்பானவங்களா இருப்பாங்க அப்படின்ட்டு.
அதாவது நீங்கள் எல்லாமே கண்டிஷன் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த பக்கம் உட்காந்துருக்கீங்க. திருப்பும் கண்டிஷன் போட்டு தான் ஏன் பசங்களுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணுவோங்கிற முடிவில் இருக்கீங்க இல்லையா? நீங்கள் போடுற கண்டிஷன்ஸ் வந்து வாழ போகிறவங்க ஒரு 50 வருஷம் 100 வருஷம்னு வாழ்க்கையை வாழ போகிறாங்கல்ல, எந்த நம்பிக்கையில் இந்த கண்டிஷன்லாம் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எந்த நம்பிக்கையில் கல்யாணம் பண்ணுறீங்க? நான் நாளைக்கு மாற்றி கூட நான் பேசலாம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல?
அவர் கண்டிஷன் என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் என்னன்னு எனக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப என் மேல இருக்க நம்பிக்கையில நான் அதை ஏத்துக்கிறேன், என்னால அதை முடியும் அப்படின்னு நான் நம்புறேன்ல சார்.
ம்
அதே மாதிரி அவரும் என் கண்டிஷன் அவருக்கு சொல்லிட்டேன். எதுவுமே நம்ம ஒரு விஷயம் தெரியாத போது தான், ஒரு விஷயத்தை பற்றி புரியாத போது தான் நம்ம குழப்பத்தில் இருப்போம். நமக்கு என்னன்னு தெளிவாக புரிஞ்சிருச்சுன்னா அதை ஈஸியாக நம்ம சொல்யூஷன் கொடுத்துருவோம் இல்லையா? ஸோ அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரெண்டு பேருக்குமே இருந்துச்சுன்னா இந்த கண்டிஷனோ இதுவோ இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது.
அதான் நான் அவரை நம்பலை, என்ன நம்புறேன் அப்படிங்கிட்டீங்க இல்லையா?
ம் ஆமாம்,
அவர் என்ன வேணா கண்டிஷன் போட்டோம்,
Sir
என்ன வேணா போட்டோம், அவர் போட்டாலும் என்னால் வாழ
அதை செயல் ஆ சொல்லுங்க.
sir
முடியும், அவ்வளோதான்.
இப்போ நான் இவளுக்கு ஒரு கண்டிஷன் போகிறேன், இவன் எனக்கு ஒரு கண்டிஷன் போகிறான்னா அந்த ரெண்டு பேரும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டா தான் வாழ்க்கை மூவ் ஆன் ஆகும். இல்லாமல் இருந்தால் அவங்க சொல்கிற மாதிரி டிவோர்ஸ்லையோ, அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா இதுக்கு உள்ளே போய் மாட்டிடுவாங்களோ, பாதி பேத்துக்கு பயத்திலே கல்யாணம் ஆகாமல் இருக்கு. அவர் இருக்கார் 5 ஏக்கரா காடு கொடுத்தாதான் அவர், ஏன்னா கொங்கு பெல்ட்ல 5 ஏக்கரா காடு அவர் சொல்றாரு அந்த டீச்சர் சாரா, சார் கவர்மெண்ட் ஜாப்ல 5 ஏக்கரா காடு கொடுத்தா தான் நீங்கள் இனியும் ஜாதிக்குள்ளேயே தேடுறீங்கன்னு நினைக்கிறேன்.
கவர்மெண்ட் ஸ்டாஃப்
ஜாதி விட்டு வெளியே வாங்க. இல்லை இல்லை, அப்புறம் எப்படி உங்க இல்லை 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 இல்லை, நான் வந்து என் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க
very good, very good.
அவர் மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
சொன்னீங்க, நான் சொல்ல வரல தலைவரே, நான் சொல்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொன்னேன் நானு.
இங்க பாருங்க, நான் எங்களோட கம்யூனிட்டில தான் பாக்குறேன், நான் சொல்லவே கிடையாது உங்கள்கிட்ட. நான் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணல.
இல்லைங்க, நான் சொல்றது நானும் வந்து நீங்க வந்து ஜாதிக்குள்ளதான் ஜாதி விட்டு வெளியே வந்துட்டீங்களா தான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
நீங்க கம்யூனிட்டி கொண்டே வர வேண்டாம். இது டிபேட்ல கம்யூனிட்டியே கிடையாது.
என்ன கேட்குறாரு, நீங்க அப்படி பாக்குறீங்களான்னு கேட்குறாரு.
இல்ல இல்ல, பார்க்கல.
பார்க்கல பார்க்கல, ஏன்னா ஓகேங்க.
அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் நான் பார்க்கல.
ஓகே, இல்லை அது அந்த காலம் என்ன ஃபில் பண்ணுறீங்க? மேட்ரிமணி மாதிரி ஒரு இதில் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க இல்லையா, அது ஒரு காலம் வச்சிருக்காங்கல்ல, கேஸ்ட் நோ பார்னு போடுறீங்களா இல்லை caste ரிக்வயர்னு போடுறீங்க?
Yes sir, caste no bar, caste no bar நான் போட்டிருக்கேன். நான் என்னோட ப்ரொஃபைல் இருக்கு, கேஸ்ட் நோ பார் தான் போட்டிருக்கேன்
ம் ம்
இன்னும் என்ன என்னோட சின்ன ஒரு பாயிண்ட் நான் கேட்குறேன் பிரதர். எல்லாரும் கேட்குறீங்க, எல்லாம் சரிதான். இனி எத்தனையோ ஏழையான இருக்காங்க. நீங்க ஏன் அந்த மாதிரி ஏழை பெண்கள் நீங்க எதுவுமே தேவை என்ன சொல்லி முடிச்சுக்கிறேன், நீங்க பேசுங்க, நீங்க எல்லாம் பேசுங்க, இத்தனை நேரம் பேசுனீங்க, பேசவே இல்லை.
சார். நான் பதில் சொல்றேன். இல்லை, நான் சொல்றேன். இதுக்கு பதில் சொல்றேன்.
இல்லை அவங்க பேசிட்டோம், உங்கள் பக்கம் நிறைய நேரம் பேசியிருக்காங்க, அவங்க பேசிட்டு பேசுங்க.
அதையும் நிறையா அந்த மாதிரி நான் நீங்க யாரும் அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு சொல்ல வரல, நிறைய பேர் பண்ணுங்க, இனியும் சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுன்னு தான் சொல்றேன்.
அந்த மாதிரி ப்ரொஃபைல் நான் பார்த்தோம்.
ம்
ஏழ்மையான இருக்கிற ஒரு பொண்ணு நாங்களாம் வாலண்டியராக கேட்டோம். அந்த பொண்ணு பிடிச்சி இருந்தது. ஆனால் அவங்க எதிர்பார்த்தது வந்துட்டு என்னோட ஹை ப்ரொஃபைல் வருவாங்கன்னு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்கு.
இருங்க சார், இப்போ கடைசியாக அவங்ககிட்ட வைக்கிற கேள்வி, கல்யாணமே ஆகாது அப்படிங்கிற பயம் இருக்கா? இப்போது இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ சூழல்கள் இந்த மாதிரி கடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு வயசாகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது கல்யாணமே ஆகாமல் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமோ உள்ளுணர்வோ இருக்கா அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு?
இருக்கு சார்.
ம்
இந்த நியூ இயரை என்னோட ஃபேமிலி என்னோட பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நான் விஷ் பண்ணப்போ, இன்னைக்கு ஃபுல்லாக உன் ஞாபகம் தான் அப்படின்னாங்க. என்னாச்சு அப்படின்னா, உனக்கும் வயசாது, உனக்கும் கல்யாணம் பண்ணணும்ல அப்படின்னு சொன்னப்போ நான் சொன்னேன், பண்ணிக்கிறேன் பாட்டி, ஆனால் நான் மொதல் வேலைக்கு போய் ஒரு நல்ல சம்பளம் வாங்கி நான் வீடு கட்டி பண்ணிக்கிறேன்னப்போ, இல்லை இல்லை அதுக்கு வரைக்கும் நீ ஏன் வீடு கட்டுற, கல்யாணம் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்ல அப்படின்ட்டு என்னைய வந்து அவங்க அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நான் கல்யாணம் மாட்டேன் அப்படின்னு ஃபோர்ஸ் சொல்லிட்டு இருக்கேன். இது அதாவது இப்போதைக்கு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போது நான் வந்து அவங்க மாப்பிள்ளை பார்த்தாலும் நான் நோ சொல்லிட்டா அது என்னோட டிசிஷன் தான் சார், நோ ஆயிரும். இப்போ இப்படியே தள்ளி போச்சுன்னா நான் வீடு கட்டி முடிக்கிறப்ப, வீடு கட்டுறது ஈஸியான விஷயம் இல்லை சார். எனக்கும் ஆசையாக இருக்கும்ல சார் சொந்த வீடு கட்டணுன்ட்டு. இப்போ நான் வீடு கட்டி முடிக்கிறப்போ எனக்கு வயசு எவ்வளோ ஆகுதுன்னு எனக்கு தெரியல சார், ஆனால் ஆகும், ஒரு வயசு ஆகும். அந்த சமயம் எனக்கு மாப்பிள்ளை கிடைக்காம போகும் சார். அது ஒன்று இருக்குது. இன்னொன்று நான் பார்க்குற வேலை சார். ஸோ நான் நிறைய சுற்றிட்டே இருப்பேன், நிறைய பேசுவேன். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி இப்போ ஃபேமிலியில் இருக்குன்னா, இவ வெளியே நிறைய சுற்றுறா இவளுக்கு வந்து இப்போவே பண்ணி வைக்கணும், இவளை விட்டோன்னா இவ இன்னும் வெளியே போயிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆனால் நான் ஏன் ஜாப் தானே சார் பார்க்க முடியும், அவங்களுக்காக நான் விட்டு கொடுக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தினால எனக்கு ஆகாது அப்படின்னு.
கல்யாணம் ஆகாமல் போயிடுமோங்கிற பயம் வேற யாருக்கு இருக்கு?
இதை வந்து பயம் அப்படின்னு சொல்ல முடியாது சார். ஆனால் கல்யாணம் வந்து ரொம்ப டிலே ஆகுது அப்படின்ற அப்போ ஒருவேளை நடக்காமலே போயிருமோ அப்படின்னு ஒரு மாதிரி தயக்கம் வருது. ஏன் அப்படின்னா இப்போ இவங்க பேசின நிறைய பேர் வந்து 30 வயசை தாண்டியுமே வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு. நான் வந்து அவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப ஒரு 35 வயசு இருக்காங்கன்னா நான் அவங்களோட ஒரு 10 வயசுக்கு கம்மியாக தான் இருக்கேன். அப்படி இருக்கிறப்ப இப்போவே வந்து எனக்கு நான் யங்காக தான் இருக்கேன், படிச்சிருக்கேன், வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போதே அங்கேருந்து வைக்கக்கூடிய கண்டிஷன்ஸும் சரி, அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய எதிர்பார்ப்புகளுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பிரம்மாண்டத்தையும் தாண்டி அது வந்து இதெல்லாம் நம்மளால பூர்த்தி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ வந்து அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பியர் ப்ரெஷரை வந்து எனக்குள்ளே போடுது. அது வந்து ஃபேமிலி பையன் சைடாக இருக்கட்டும், பையனோட ஃபேமிலி சைடாக இருக்கட்டும், ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரெஷர் வரப்ப நிறைய இடத்துல வந்து நம்மளையே நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதை பார்ட்னர் கிட்ட எடுத்து பேசி அதுக்கப்புறம் அதை வந்து பார்ட்னரோடைய வீட்டில் புரிய வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்குமோ, இது வந்து நடக்காமலே போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல ஹிட் ஆகுது.
இப்போ கண்டிஷன் போகிறது ரைட்டா தப்பா? அதாவது தேவை ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா ஆசையாக மாறுது. ஆசை என்ன ஆகுதுன்னா பேராசையாக மாறுது. பேராசை என்னவாகுதுன்னா பேய் ஆசையாக மாறிவிடுகிறது. இங்கே இடத்துல தான் எல்லா இடத்துலையுமே பிரச்சனை.